ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய நியூ இயரோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ இதுதான். ஸோ நம்மளோட Sunday ரொட்டீனை போடலாம் அப்படின்னு தோணுச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா Sunday வந்து எனக்கு ரொம்ப லேசியாக இருக்கும், லேட்டாக எழுந்திரிப்பேன். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ தூங்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ தூக்கம் வராது. ஸோ காலையில் எந்திரிச்சிட்டு மேலே போய் செடியெல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்கு ஃபுட்டு போட்டுட்டு செடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. செடிங்க ஒன்றும் பெருசாக இப்போ இல்லைங்க, திரும்பவும் எல்லாமே விதை போடணும். பீன்ஸ் மட்டும் ஒரு 4-5 இருந்தது. அதை அப்படியே விட்டோம்னா முத்தி போயிடும். அதனால் அதை மட்டும் பறிச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் வெயிலில் நின்றுட்டு இருந்தேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மைசூரில் செம்ம பனிங்க. இந்த ஜனவரி முடியணுங்க, பிப்ரவரி வந்தால் தான் ஓரளவுக்கு கிளைமேட் நல்லாயிருக்கும். அதுவும் காலையில் எந்திரிச்சு இந்த தண்ணியில் கை வைக்கிற மாதிரி கொடுமை வேறு எதுவுமே இல்லைங்க, அப்படியே ஐஸ் மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் மேலே இருந்துட்டு கீழே போயிட்டு சூடாக ஒரு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சியெல்லாம் தட்டி போட்டு டீ குடித்தேங்க. கொஞ்சம் ஆக்டிவாக அதுக்கப்புறம் தான் வேலை செய்ய முடியுங்க. இவர் வந்து மட்டன் எடுத்துகிட்டு வரேன்னு போயிருந்தார். சரி அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். போனவர் வந்து அன்றைக்கி வந்து காடை கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் காடை ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்திருந்தார். சரி காலையிலைக்கு மட்டன் குழம்பு வச்சுட்டு மதியானம் காடையை வந்து நல்லா பரட்டி வச்சிடலாம், நல்லா ஊறட்டும், மதியானம் ரசமும் காடையும் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேங்க. காலையில் இட்லி, தோசை, முட்டை தோசை இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிடும் போதே ஃபோனு டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு வர சொல்லியிருந்தோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேங்க. முன்னாடியெல்லாம் ஆள் வச்சு தான் பண்ணிகிட்ருந்தோம். அது வந்து ஒரு நாளே ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் மேலே டேங்கை பண்ணும்போது நம்மளை வேறு நிற்க சொல்லுவாங்க, மொண்டு கொடுத்தா கீழே ஊற்றணும் அப்படின்னெல்லாம். சரி இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லி இந்த மிஷின் எடுத்துகிட்டு வந்து பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா சம்பும் மேலே டேங்க்கும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்கங்க. நீட்டாகவும் இருக்கும். அதனால் இப்போ ஒரு 3 வருஷமாகவே இவங்கள தான் வருஷம் ஒரு தடவை இல்லை 2 தடவை வந்து பண்ணிட்டு போவாங்க. அதுவும் நம்ம வந்து ரெண்டையுமே தண்ணியெல்லாம் காலி பண்ணி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 மினிட்ஸில் வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது. ஸோ அவங்க டேங்க் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது அடுத்த ஃபோனுங்க. நாங்கள் எப்பயுமே வருஷம் ஒரு தடவை இல்லை 2 தடவை ஆள் வச்சு வீடு ஃபுல்லாக ஒட்டடை அடித்து ஃபேன்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதுக்கும் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எப்போவும் தசரா டைமில் பண்ணுவோம். இந்த தடவை தசராக்கு இல்லாததுனால சரி இந்த வீக் ஃப்ரீயாக இருக்கோம் வரேன்னு சொன்னாங்க. சரி வாங்கன்னு சொல்லி அது ஒரு பக்கம், டேங்க் க்ளீனிங் ஒரு பக்கம், சமையல் ஒரு பக்கம் எல்லாம் போயிட்டு இருந்ததுங்க. சரி நமக்குமே வேலை முடிஞ்சால் பொங்கல் க்ளீனிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லைங்களா நமக்கு. அதனால் அப்பாடா இதெல்லாம் முடிச்சுட்டு போனாங்கன்னா போதும் அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க போகிறதுக்கே 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அவங்கெல்லாம் முடிச்சுட்டு போனப்புறம் இது என்ன நம்ம வீடா, இதெல்லாம் எங்கேருந்துடா இவ்வளோ டஸ்ட்டு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. நம்ம பார்த்தா அடிக்கடி சுத்தம் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணால் அவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. எங்கள் வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா இது இப்போதைக்கு முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு 1 மணிக்கு போயிடுச்சுங்க. நாளைக்கு வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் நெட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தான் சமையலே ஆரம்பித்தேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்தது நம்ம காடை காடைன்னு ஒன்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்தேங்க. இவருக்கு வந்து ஆஃபீஸில் வந்து ஏர் ஃப்ரையர் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. சரி இன்றைக்கி ஓப்பன் பண்ணி அதில் காடையை ஃப்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சி எடுத்தேன். ஏர் ஃப்ரையர் வந்து இதாங்க ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதோட மேனுவல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து அந்த பாக்ஸ்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வச்சேங்க. ஒன்றும் பெருசாக ப்ராசஸ்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ஹீட் பண்ண சொன்னாங்க 5 நிமிஷம். அதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் தடவிட்டு காடையை உள்ளே வச்சு ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருந்தேங்க. அவங்க வந்து திருப்பி போடணும் அப்படின்லாம் சொல்லலை. நான் 15 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தேன், எனக்கு அந்தளவு வெந்த மாதிரி தெரியல. திரும்பவும் அது எல்லாத்தையும் உல்ட்டாவாக போட்டு அது மேலே எண்ணெய் தடவி திரும்ப ஒரு 10 மினிட்ஸ் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஓடிஜிலலாம் எப்படி ஆகும் அந்த மாதிரி நல்லா ஃப்ரையாக இருந்தது. நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் செய்கிறோம், நல்லா வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 பீஸ் மட்டும் வச்சு பார்த்தேங்க. நல்லா வந்த அப்புறமா அதுக்கப்புறமா எல்லாமே வச்சேன். அப்படி நல்லா வரலன்னா ஓடிஜிலேயோ இல்லை எண்ணெயிலையோ ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தேங்க. இதுவே நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு. ஸோ இதுலேயே எல்லாத்தையும் வச்சு எடுத்து நாங்கள் சாப்பிட்டு முடிக்கும் பொழுது மணி 6 கிட்டேயே ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த சண்டே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. ஆனால் ஒரு பெரிய வேலை முடிஞ்சுதுங்க. வீடு சுத்தம் பண்ணுற வேலை முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். ஸோ இப்படி தான் இந்த சண்டே எனக்கு போச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.